ஹாய் அம்முக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, நாம ஒரு மைக் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு யூடியூபராக ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன தான் வீடியோ கிளாரிட்டி இருந்து நல்ல கண்டென்ட் கொடுத்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தாலும் உங்களோட சேனலில் வாய்ஸ் ஓவர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நானும் ஒன்று ரெண்டு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணி போட்டுக்கிட்டே இருந்தேன். அதில் ஒன்று ரெண்டு வியூவர்ஸ் வந்து எனக்கு மெசேஜ் மூலியமாக சொன்னது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வீடியோஸ் நல்லாயிருக்கு, பட் வாய்ஸ் ஓவர் வந்து சரியாக இல்லை, நீங்கள் ஒரு மைக் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், உங்களோட வாய்ஸ் தான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நாம் இப்போ ஒரு மைக் வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ லாஸ்ட்டாக நம்மளோட வியூவர்ஸ் சொன்ன மாதிரி நாம் மைக் வாங்கியாச்சு. மைக் அப்படிங்கிறது ஒரு சேனலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு கண்டென்ட் கொடுத்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி தம்ப்நெயிலு அதுக்கப்புறம் நல்ல கண்டென்ட் எல்லாத்தையுமே கொடுத்து நீங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணாலும் உங்களோட வாய்ஸ் ஓவர் வந்து சரியாக இல்லை அப்படின்னா அந்த வீடியோ வந்து வியூஸ் போகாது, அப்படியே ஸ்டாப் ஆகிடும். ஒன்று ரெண்டு பேர் தான் பார்ப்பாங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னா அவங்க லைக் பண்ண மாட்டாங்க, வீடியோ ரொம்ப நேரம் பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் இன்னொருத்தவங்க வந்து அந்த வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட சேனல் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னா கம்பல்சரி ஒரு மைக் வாங்கணும். எனக்கும் தெரியாது, புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுற யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது. இந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க. உங்களோட வாய்ஸ் வந்து நல்லா கேட்கணும் அப்படின்னா முதல்ல ஒரு மைக் தேவை நமக்கு. அப்போ தான் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் வந்து மற்றவங்களுக்கு புரியும். ஓகேங்களா? நீங்கள் என்ன தான் கண்டென்ட் கொடுத்தாலும் நம்ம போடுற நம்ம பேசுகிற விஷயம் வந்து மற்றவங்களுக்கு கேட்குற மாதிரி இருக்கணும். அது கேட்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மைக் வாங்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மைக் வாங்கி அதோட அன்பாக்சிங் வீடியோ கூட சேனலில் போட்டிருந்தோம். ஸோ அந்த மைக் வந்து சரியாகவே வேலை செய்யலை. நம்ம மாமலாக பேசுகிறத விட நம்ம கேமராவில், நம்மளோட மொபைல் கேமராவில் இருக்கிற வாய்ஸை விட அது ரொம்ப கம்மியாக தான் சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. ஸோ அதனால் அந்த மைக்கே இல்லாமல் தான் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மெசேஜில் சொல்கிறது, அக்கா வீடியோஸ் எல்லாமே நல்லாயிருக்கு, கிளாரிட்டியும் நல்லாயிருக்கு, பட் உங்களோட வாய்ஸ் ஓவர் வந்து சரியாக இல்லை, ரொம்ப நாய்ஸாக இருக்குது, அதுக்கு நீங்கள் ஒரு மைக் வாங்கி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்மளோட வியூவர்ஸில் ஒருத்தவங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நாம் இப்போ மைக் வாங்கியிருக்கோம். நீங்கள் என்ன தான் குவாலிட்டியான வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணாலும் உங்களோட வாய்ஸ் ஓவர் சரியாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து வியூஸ் போகாது. அதுக்கு நீங்கள் ஒரு நல்ல மைக்கை முதல்ல வாங்கிக்கோங்க. ஸோ நானும் இப்போ ஒரு மைக் வாங்கியிருக்கேன். இது எப்படி ஒர்க் ஆகுது, என்ன மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, ஸோ பாக்ஸ் இப்படி இருக்குது. நான் இன்னும் ஓப்பன் பண்ணலை, இப்போ தான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஓப்பன் பண்ணலாமா?
இப்படி இருக்குது. ஓகேங்களா? இதுக்குள்ளே என்னமோ இருக்குது. ஓ, ஆல் the best சொல்கிற மாதிரி ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. சரியா? பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு மேலே இப்படி வச்சுருக்காங்க. சரியா? எடுத்தாச்சு. இதுக்குள்ளே வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். பாக்ஸ்குள்ளே சின்னதாக ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன பாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ, கேபிள் கொடுத்துருக்காங்க. கேபிள். ஓகேங்களா? இதை வந்து ஆக்சுவலாக இந்த கேபிள் வந்து மைக் வந்து சார்ஜ் போடுறது மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சின்னதாக இருக்குங்க, ரொம்ப பெருசாக கூட இல்லை. பாருங்க, குட்டி கேபிள், சிபின் போடுற மாதிரி. ஓகேங்களா? ஒரு ஓகே, இது வந்து சிபின் அடாப்டரில் ஜாயின் பண்ணிவிட்டு இது வந்து மைக்கு போடுற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்தது ஒரு பின் கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல் ஆகாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஃபோன் வாங்குகிறோம் இல்லையா, அந்த ஐஃபோனுக்கும் இதுக்கும் இந்த மைக்கும் கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா மைக்கோட அந்த எட்ஜில் வந்து போடுறதுக்கு இது ஐஃபோனில் கனெக்ட் பண்ணணும். ஐஃபோனில் கனெக்ட் பண்ணிவிட்டு நாம் இதை வந்து மைக்கு கனெக்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா சார்ஜ் ஏறும். அதுக்காக இது கொடுத்துருக்காங்க. இது நமக்கு யூஸ்ஃபுல் ஆகாது. ஓகேங்களா? அது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாக்ஸு நல்லா செக்யூராக தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, பின் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே வேறு ஒன்றுமே இல்லை, வெறும் பாக்ஸ் தான். ஸோ இப்படி வந்திருக்குங்க மைக்கு. மேலே வந்து மேக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். மேக்குன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகே, ஸோ இப்போ நாம் மைக்கை ஓப்பன் பண்ணணும். இப்படி தான் இருக்குது நம்மளோட மைக்கு. உள்ளே இப்படி தாங்க இன்செர்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 2 மைக் கொடுத்துருக்காங்க, அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ஃபோனுக்குள்ளே இன்செர்ட் பண்ணணும். நம்ம சார்ஜ் போடுவோம் இல்லையா ஃபோனில், அதில் இதை இன்செர்ட் பண்ணணும். இது 2 மைக் கொடுத்துருக்காங்க. இப்போது மைக்கை நாம் எடுக்கலாம். ஸோ இப்படி தான் இருக்குது நம்மளோட மைக்கு. ஓகே, மைக்கில் மேக்குன்னு கொடுத்துருக்காங்க. இது ஸ்பீக்கரு. ஓகே, அடுத்தது மைக்கோட லாஸ்ட்டில் வந்து ஒரு கவர் போட்டு ஒட்டியிருக்காங்க இல்லையா, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, சார்ஜ் போடுறது. ஸோ இப்போ அதை நாம் ஓப்பன் பண்ணிடலாம். ஓகேங்களா?
இதில் தான் சார்ஜ் ஏறும் நம்ம போட்டதுக்கப்புறம். ஸோ இந்த பாக்ஸில் வச்சு சார்ஜ் போடும்போது இந்த 3 பின் இருக்கு இல்லையா, இதன் மூலியமாக சார்ஜ் ஏறும் மைக்குக்கு. அதுக்கப்புறம் சைடில் ஒரு சார்ஜ் போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாக்ஸில் போடணும் அப்படின்னா இந்த 3 பின் மூலியமாக சார்ஜ் ஏறும். இல்லை நான் செப்பரேட்டாக மைக்கு மட்டும்தான் போட்டுக்கணும், எனக்கு பாக்ஸில் போட வேண்டாம், இந்த ஒரே ஒரு மைக்கு மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அடாப்டர் மூலியமாக நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம். இதை வந்து இதுக்குள்ளே இன்செர்ட் பண்ணிவிடும். ஓகேங்களா? இப்படி இன்செர்ட் பண்ணிவிட்டு இதை ஃபோனோட அடாப்டர் சிபின், ஓகேங்களா, சிபின் அடாப்டரில் இதை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ மைக்கு மட்டும், ஒரு மைக்கு மட்டும் ஈஸியாக சார்ஜ் பண்ணிக்க முடியும். சம்டைம் வந்து நான் ஒரு மைக் மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன், 2 மைக் யூஸ் பண்ணலை, இது ஒன்றுக்கு மட்டும் சார்ஜ் போடணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதாங்க இதோட விஷயம். அதுக்கப்புறம் இப்போ வந்து நாம் மைக்கை ரொம்ப ஈஸியாக செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பின்னாடி ஒரு மைக்கு பின்னாடி வந்து ஒரு பின் கொடுத்துருக்காங்க. என்னது பாருங்க, செட் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இதை நம்ம ஈஸியாக வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸில் செட் பண்ணிடலாம் ஈஸியாக. ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக செட் பண்ணியாச்சு. எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது, செட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஓகே, இப்போ மைக்கு எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நாம் செக் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ பாக்ஸ்குள்ளே இருக்கிற அடாப்டர் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இங்கே இருக்கு பாருங்க இந்த அடாப்டர், இதை எடுத்துக்கலாம். ஓகே, இந்த அடாப்டரை நாம் இப்போ ஃபோனுக்குள்ளே செட் பண்ண போகிறோம். இப்போ வரைக்கும் நான் பேசிகிட்டு இருக்கிறது என்னோட ஓன் வாய்ஸு. நான் பேசிகிட்டு இருக்கிற வாய்ஸு என்னோட கேமராவில், மொபைல் கேமராவில் எந்த அளவுக்கு வாய்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆகுதோ அந்த வாய்ஸை தான் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தது. இப்போ நாம் பார்க்க போகிறது மைக்கு எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது, இந்த இந்த கேபிளை நான் வந்து ஃபோனுக்குள்ளே செட் பண்ணதுக்கப்புறம் மைக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். ஓகேங்களா? அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மைக் ஆன் பண்ணிக்கணும். மைக் ஆன் பண்ண உடனே green colour, red colour light வந்து விட்டு விட்டு எரியுது. ஓகேங்களா? நான் இப்போது இந்த அடாப்டரை ஃபோனுக்குள்ளே செட் பண்ணதுக்கப்புறம் இந்த ரெட் கலர் எரியறது ஆஃப் ஆகிட்டு க்ரீன் கலர் எரியும், ப்ளஸ் மைக் வந்து ஆன் ஆகிடும். ஓகேங்களா? நாம் பேசுகிற வாய்ஸை வந்து மைக்கு ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ நான் இந்த அடாப்டரை ஃபோனுக்குள்ளே அட்டாச் பண்ண போகிறேன். அட்டாச் பண்ணதுக்கப்புறம் இந்த ரெட் கலர் லைட் வந்து ஆஃப் ஆகிட்டு க்ரீன் கலரில் மட்டும்தான் எரியும். நீங்கள் ஒழுங்காக அட்டாச் பண்ணியிருந்தா, ஒருவேளை நீங்கள் சரியாக அட்டாச் பண்ணல அப்படின்னா ரெட் கலர் லைட்டும் சேர்ந்தே எரியும், ரெட்டு க்ரீனும் எரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இன்னொரு தடவை கேபிளை நல்லா செட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நான் இதை செட் பண்ண போகிறேன். நான் செட் பண்ண உடனே இது வந்து அடாப்டர் வந்து உள்ளே செட் ஆகிட்டு மைக் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும்.
ஓகே, பாருங்க, கிரீன் கலர்ல மட்டும் தான் எரியுது. இப்ப வந்து நான் அடாப்டரை சரியா செட் பண்ணிருக்கேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் பேசிட்டு இருக்கிற வாய்ஸ் மைக்ல ரெக்கார்ட் ஆகுற வாய்ஸ். இதுக்கு முன்னாடி நான் பேசிட்டு இருந்தது என்னோட ஓன் வாய்ஸ். இப்ப நான் பேசிட்டு இருக்கிறது மைக்ல ரெக்கார்ட் ஆகுற வாய்ஸ். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பேசின வாய்ஸ்க்கும் இப்ப பேசுற வாய்ஸ்க்கும் எந்த அளவுக்கு டிஃபரெண்ட் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? இப்ப நான் மைக்ல தான் பேசிட்டு இருக்கேன். நான் சரியா அட்டாச் பண்ணதுனால கிரீன் கலர் லைட் எரியுது. சப்போஸ் நீங்க சரியா அட்டாச் பண்ணல அப்படின்னா ரெட் கலர் லைட்டும் சேர்ந்து எரியும். அப்ப நீங்க டென்ஷன் ஆகாம என்ன நான் அட்டாச் பண்ணிட்டேன் ரெட் கலர் லைட்டும் சேர்ந்து எரியுது அப்படின்னு நீங்க டென்ஷன் ஆகாம அந்த கேபிளை எடுத்துட்டு இன்னொரு தடவை இன்செர்ட் பண்ணுங்க. அப்படி சரியா செட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி கிரீன் கலர் லைட் மட்டும் எரியும். என்னோட ஓன் வாய்ஸுக்கும் மைக்கு செட் ஆனதுக்கு அப்புறம் நான் பேசுற வாய்ஸ்க்கும் எந்த அளவுக்கு சேஞ்ச் இருக்கு அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ இது மைக்ல ரெக்கார்ட் ஆகுற வாய்ஸ். ஓகேங்களா? இப்ப நாய்ஸ் வந்து எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பட்டனை வந்து நாம மேல இருக்கிற சைடை பார்த்து, இந்த பட்டன்ல மேல் சைடை பார்த்து ஒரு தடவை பிரஸ் பண்ணணும் அப்படின்னா நாய்ஸஸ் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். ஓகேங்களா? நான் இப்ப வந்து ஒரு தடவை பிரஸ் பண்றேன். ஓகே, இப்ப வந்து பேக்ரவுண்ட்ல நாய்ஸஸ் எந்த அளவுக்கு கண்ட்ரோலா இருக்கு அப்படிங்கிறத நீங்களே நேரடியா பாருங்க. எந்த அளவுக்கு கண்ட்ரோலா இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. சோ இப்ப செகண்ட் டைம் வந்து நாம பிரஸ் பண்ண போறோம். பிரஸ் பண்ணதுக்கு அப்புறம் பேக்ரவுண்ட்ல இருக்கிற வாய்ஸ் வந்து நாய்ஸ் ஓவர் எந்த அளவுக்கு கண்ட்ரோலா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஓகே, இதுக்கு முன்னாடி இருந்த நாய்ஸ் ஓவருக்கும் இப்ப இருக்கிற நாய்ஸ் ஓவருக்கும் ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல இருக்கு இல்லையா? இப்ப 3 டைம் பண்ண போறோம். மூணாவது முறை ஆன் பண்ணியாச்சு. மூணாவது முறை நாய்ஸ் ஓவர் ஓரளவுக்கு கண்ட்ரோலா இருக்கு. ஃபேன் போயிட்டு இருக்கு, மேல ஃபேனு ஏசி ரெண்டுமே போயிட்டு இருக்கு. அப்படி போயும் வாய்ஸ் ஓவர் ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து நம்ம மைக்ல பேசிட்டு இருக்கிற வாய்ஸ்ல இருக்கிற நாய்ஸ் ஓவரை கண்ட்ரோல் பண்ற கண்ட்ரோல் பட்டன். ஓகேங்களா? நீங்க ஒரு லெவல் மட்டும் போதும் அப்படின்னா ஒரு பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இல்ல 2 லெவலுக்கு இருக்கணும் அப்படின்னா 2 லெவலை பிரஸ் பண்ணுங்க. மூணாவது லெவலை பிரஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட வாய்ஸ் வந்து எனக்கே ஒரு மாதிரியா பிளர் அடிக்கிற மாதிரி இருக்கு. அதாவது நான் பேசுறது வந்து வேற ஒருத்தவங்க வாய்ஸ் மாதிரி இருக்கு. அதனால நான் வந்து செகண்ட் பட்டனை பிரஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? 2 தடவை பிரஸ் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ ஓரளவுக்கு என்னோட வாய்ஸ் கண்ட்ரோல் இருக்கிற மாதிரி தோணுது. அதுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன மிஸ்டேக் மட்டும்தான் இருக்கும், ஒரு சின்ன அளவுக்கு மட்டும்தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் செகண்ட் லெவல்ல வச்சு பேசிட்டு இருக்கேன். ஓகேங்களா?
இப்ப நான் மைக்ல பேசிட்டு இருக்கிற வாய்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு டிஃபரன்ஸ் நல்லாவே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ஒரு யூடியூபர் ஆகணும் அப்படின்னு நம்ம நினைச்சு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் வேணுங்க. நல்லா கேமரா வேணும், கேமரா குவாலிட்டி சூப்பரா இருக்கணும், வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது சூப்பரா எடிட்டிங் பண்ணணும், அதுக்கப்புறம் மைக் வந்து வாய்ஸ் ஓவர் சூப்பரா இருக்கணும். வாய்ஸ் ஓவர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் அவங்களோட வீடியோ வந்து ரீச் ஆகும். அதுக்காகவே நீங்க நல்ல ஒரு மைக்கா செட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மைக் வந்து நல்ல ஒர்த்தான மைக் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எனக்கு இந்த மைக் வந்து போதுமானதா இருக்கு. யூடியூபரா ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும்போது பெரிய லெவல்ல நாம வந்து அமௌண்ட்டை வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஒரு சின்ன அமௌண்ட்டை கொடுத்து அதை வச்சு நாம கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகணும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பெருசா அதுல அமௌண்ட்டை போட்டு எந்த யூஸும் இல்லை, வீடியோஸும் வியூஸ் போகாது. அதனால ஸ்டெப் பை ஸ்டெப்பா போங்க. ஃபர்ஸ்ட் நீங்க உங்களோட கையில இருக்கிற கொஞ்சம் அமௌண்ட்டை மட்டும் செலவு பண்ணி நல்ல ஒரு மைக் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஃபோன் வாங்கிக்கோங்க, மொபைல் ஃபோன். நீங்க வெளியில புதுசா போய் நிறைய தேடி தேடி மொபைல் ஃபோன் வாங்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாதுங்க. நீங்க மாமளவு உங்க வீட்டுல யூஸ் பண்ற ஒரு விவோ போனோ ஏதோ ஒரு போனு, ஓகே, டச் போன் வச்சு மட்டும் ஒரு ஆண்ட்ராய்ட் போன் இருந்தா போதும். ஒரு நல்ல வீடியோ கிளாரிட்டி கண்டிப்பா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமா அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு மைக் வாங்கிக்கோங்க. இந்த மைக்கோட ரேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 1100 ருபீஸ். ஓகேங்களா? நான் வந்து மீஷோல ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஆஃபர்ல தான் நான் வாங்கினேன். 1100 ருபீஸ் கொடுத்து வாங்கியிருக்கேன். நல்ல ஒர்த்தான மைக் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு இது பிடிச்சிருக்கு. ஸோ அதனால நல்ல ஒர்த்தான ஒரு மைக்கா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ யூடியூபரா ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும்போது அதிகமா அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்க சேனல் க்ரோத் ஆகுறத பொறுத்து கொஞ்சம் அமௌண்ட்டை அதுல ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்க உங்களுக்குன்னு ஒரு லெவலை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வாங்குற முதல் அமௌண்ட்ல தான் யூடியூபோட திங்ஸ் எல்லாத்தையும் வாங்கணும் அப்படின்னு ஒரு லெவலை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நானும் அப்படிதாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட வருமானத்துல வர்ற யூடியூப் வருமானத்துல வர்ற அமௌண்ட்ல தான் நான் வந்து மைக் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் எல்லா வியூவர்ஸும் வந்து உங்களோட வாய்ஸ் சுத்தமாவே கேட்க மாட்டேங்குது, பொறுமையா பேசுறீங்க, மைக்கை வாங்கி அதுக்கப்புறம் வீடியோ போடுங்க, இன்னும் வியூஸ் நல்லா போகும் அப்படின்னு சொன்னதுனால மைக் வாங்கியிருக்கேன். பட் எனக்கு இன்னும் யூடியூப் வரும் சேலரி வரல. கண்டிப்பா நெக்ஸ்ட் மந்த் சேலரி வந்து எனக்கு விழுந்துரும் என் அக்கௌண்ட்ல. ஸோ நீங்களும் அதிகமா டைமை வந்து யூடியூப்ல செலவு பண்றேன், நான் எப்பவுமே யூடியூபரா தான் இருக்கேன், நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றேன், நிறைய விளாக் போடுறேன் அப்படின்ற பட்சத்துல மட்டும் மைக்கை வந்து வாங்கிக்கோங்க. இல்ல நான் எப்பயாவது ஒரு முறை தான் வீடியோ போடுறேன், இன்னும் என்னோட சேனல் வந்து க்ரோத் ஆகல, சின்ன சேனலா தான் இருக்கு, நிறைய வியூஸ் போகல, 1000 வியூஸ் அப்படி இல்லைன்னா 2000 மேல போறவங்க மட்டும் மைக் வாங்கிக்கோங்க. அதுக்குள்ள வரவங்க எல்லாமே மைக்கை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு உங்க ஓன் வாய்ஸ்லயே போடுங்க. வீடியோ வந்து ஓரளவுக்கு நல்லா க்ரோத் ஆகுது, வியூஸ் நல்லா போகுது, என்னோட சேனல் நல்லா ரன் ஆக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்துல மட்டும் காசு செலவு பண்ணி மைக் வாங்கிக்கோங்க. என்னோட வீடியோ வந்து இப்போ ஓரளவுக்கு வியூஸ் போக ஆரம்பிச்சிருக்கு. 100 வியூஸ் 200 வியூஸ் எல்லாம் போகுது இல்லையா, இவங்க எல்லாருமே இப்பதான் சேனல்ல வந்து க்ரோத் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ நிறைய பேர் நினைப்பீங்க, என்னோட வீடியோ வந்து க்ரோத் ஆகுதா இல்லையான்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்கும் ஒரு டிப் சொல்றேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 100 வியூஸ்ல இருந்து 500 வியூஸ்க்குள்ள போயிட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சேனல் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா க்ரோத் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. ஒருவேளை உங்களோட வீடியோ 1000ல இருந்து 5000க்குள்ள வியூஸ் போகுது அப்படின்னா சேனல் க்ரோத் ஆயிடுச்சு, என்னோட சேனல் வந்து டெவலப் ஆயிடுச்சு, நல்லா வியூஸ் போகுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. 100 வியூஸ்ல இருந்து 500 வியூஸ் வரைக்கும் போகுது அப்படின்னா சேனல் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா க்ரோத் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. சில பேர்லாம் எப்படி என் சேனல் க்ரோத் ஆகுதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறது, எந்த மாதிரி யூஸ் போனா என்னோட சேனல் வந்து க்ரோத் ஆகிட்டே போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியணும் அப்படின்னு நினைப்பீங்க. கன்ஃபியூஷன் ஆயிப்பீங்க. நானே ஆனேங்க. அதுக்கப்புறம் நானும் நிறைய வீடியோஸை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் தான். ஃபர்ஸ்ட் என்னோட வீடியோ வந்து வெறும் 42, 30, 50க்குள்ளதான் போயிட்டு இருந்தது. இப்போ ஓரளவுக்கு நல்லா வியூஸ் போகுது. எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1000க்குள்ளதான் என்னோடதும் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப அளவுக்கு எல்லாம் போல, ஒரு வீடியோவும் 1000க்குள்ளதான் போயிட்டு இருக்கு. என்னோட வாய்ஸ் வந்து ரொம்ப கம்மியா கேக்குது அப்படின்னு வியூவர்ஸ் சொன்னதுனால மைக் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மைக் வந்து நாம கொடுத்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்தா தான் இருக்கு. ஓகேங்களா? நீங்களும் இப்பதான் யூடியூபர் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா மைக் வந்து உங்களுக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம். உங்களால அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி வாங்க முடியும், என்னால அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி வாங்க முடியும், வாய்ஸ் ஓவர் எனக்கு நல்லா கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கோங்க. இல்ல என்னால சின்ன யூடியூபரா இருக்கேன், இப்பெல்லாம் என்னால அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். உங்களோட மொபைல் கேமரால எந்த அளவுக்கு வாய்ஸ் வந்து செட் ஆகுதோ, எந்த அளவுக்கு வாய்ஸ் ஓவர் வந்து அதுல இருக்கோ அதை வச்சே நீங்க போடுங்க. கண்டிப்பா க்ரோத் ஆகும். முக்கியமான ஒரு விஷயம், நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் வீடியோ போட்டுட்டு விட்டுறக்கூடாது. கண்டினியூவா வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து வியூவர்ஸ் உங்களோட வீடியோவை பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ டெய்லி டெய்லி உங்களோட வீடியோ வந்து ஒரு 5000 வியூஸ்ல போகுது, ஒரு 5000ல இருந்து 10,000 வியூஸ் வரைக்கும் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ்க்கு வியூஸ் போகுது அப்படிங்கிற பட்சத்துல செலவு பண்ணி வாங்கிக்கோங்க மைக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி பெருசா எதுவும் அமௌண்ட்டை வந்து ஸ்பெண்ட் பண்ணாதீங்க.
அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்ல வரேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வீடியோஸ் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கண்டினியூவா டெய்லி டெய்லி உங்களால முடிஞ்ச அளவுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுங்க. நல்ல கண்டென்ட் கொடுங்க. ஒரு நாளைக்கு மேக்சிமம் ஒரு வீடியோவாச்சும் அப்லோட் பண்ணிடுங்க. கண்டிப்பா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் அப்லோட் பண்ணணும். அதுக்கு மேல ரெண்டாவது வீடியோலாம் அப்லோட் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோஸ் வந்து நல்லா வியூஸ் போயிட்டு இருக்கும். நீங்க ரெண்டாவது வீடியோ அப்லோட் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் வீடியோக்கு போற வியூஸ் வந்து கட் ஆயிடும். ரெண்டாவது வீடியோவை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதனால நீங்க ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ மட்டும்தான் போடணும். நானும் தெரியாம ஒரு நாளைக்கு 2-3 வீடியோஸ் எல்லாம் கூட போட்டிருக்கேன். ஸ்டார்டிங்ல ஆர்வ கோளாறுல சீக்கிரமா வந்து ரீச் ஆயிடணும் அப்படிங்கிற நினைப்புல 1ல இருந்து 2-3 வீடியோஸ் எல்லாம் கூட ஒரு நாளைக்கு போட ஆரம்பிச்சேன். ஸோ அப்படி அந்த மாதிரி தப்ப நீங்க யாரும் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ மட்டும்தான் போடணும். நீங்க ஒரு ரொம்ப பெரிய யூடியூபரா வளர்ந்ததுக்கு அப்புறம் வேணும்னா ஒரு நாளைக்கு 2 வீடியோஸ்ல இருந்து 3 வீடியோஸ் வரைக்கும் அப்லோட் பண்ணிக்கலாம். பட் இப்பதான் யூடியூபரா இருக்கீங்க, ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணுங்க. மறக்காம டெய்லி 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 உங்களோட வீடியோவை கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்பதான் வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். சப்போஸ் நீங்க ஒரு வீடியோ போட்டுட்டு மேக்சிமம் ஒரு 10 டேஸ் 15 டேஸ் அப்படி விட்டுட்டு வீடியோ போடுறீங்க அப்படின்னா வியூவர்ஸ் வந்து உங்களை மறந்துடுவாங்க. உங்களோட ஃபேஸ் வந்து மறந்து போயிடும். திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து உங்க வீடியோவை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதனால வியூவர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா போகும். வியூஸ் அதிகமா போகணும் அப்படின்னா டெய்லி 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 ஒரு கண்டென்ட்டை கொடுங்க. மறக்காம ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம நீங்க வீடியோ அப்லோட் பண்ணணும். அப்படி பண்ற பட்சத்துல எல்லாருக்கும் உங்களோட முகம் வந்து பதிஞ்சிரும். நீங்க டெய்லி கண்டென்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களோட கண்டென்ட் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா இவங்க நல்ல வீடியோ போடுறாங்க, உங்களோட கண்டென்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி உங்க வீடியோஸ வியூவர்ஸ் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்க இன்னொரு விஷயத்த வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல வியூஸ் போனாலும் எப்படி சொல்றது, எல்லாரும் பண்ற தப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல கண்டென்ட் கொடுக்குறோம், வீடியோக்குள்ள நல்ல நல்ல நிறைய விஷயங்களை சொல்றோம், அதை பாக்குற நிறைய பேருக்கு யூஸ் ஆகுற மாதிரியான விஷயத்த தான் நாம ஷேர் பண்ணுவோம். பட் நம்ம பண்ற ஒரு பெரிய தப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தம்மையில சரியா செட் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? வீடியோ வந்து நல்லா கண்டென்ட்டா கொடுக்குறீங்க, பட் தம்மையில் சரியில்லை அப்படின்னா அந்த வீடியோக்குள்ள வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க உங்களோட வீடியோவை அப்லோட் பண்ணும்போது எல்லாரும் பாக்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தம்மையில். ஓகேங்களா? நீங்க கொடுக்குற அந்த தம்மையில பார்த்து தான் வியூவர்ஸ் வந்து உள்ள வந்து உங்களோட வீடியோவை பார்ப்பாங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தம்மையில கரெக்டா செட் பண்ணணும். உள்ளுக்குள்ள என்ன விஷயம் இருக்கோ அதை வந்து நீட்டா உங்க தம்மையிலேயே நீங்க தெளிவா சொல்லியிருக்கணும் அவங்களுக்கு. அப்பதான் அவங்க வந்து அந்த வீடியோவை கிளிக் பண்ணி உங்க வீடியோவை பார்ப்பாங்க, வியூஸ் போகும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வியூஸ் வந்து போகாது. ரீசன் வந்து நீங்க தம்மையில சரியா செட் பண்ணல அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா?
உங்களோட வீடியோவை நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னா நீங்க உங்க சேனலுக்கு வைக்கிற, உங்க வீடியோவுக்கு வைக்கிற தம்ப்நெயில் அவங்கள உள்ளுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத பாக்குற அளவுக்கு நீங்க தம்ப்நெயில செட் பண்ணிருக்கணும். அப்படி செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க அதை கிளிக் பண்ணுவாங்க, உங்க வீடியோக்குள்ள வந்து உங்க வீடியோவை பார்ப்பாங்க. அப்படி இல்ல தம்ப்நெயில் சரியாவே இல்லை அப்படின்னா யாரும் அதை கிளிக் பண்ண மாட்டாங்க, வியூஸும் சரியா போகாது. இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல தம்ப்நெயில் கொடுங்க, நல்ல கண்டென்ட் கொடுங்க, நல்ல வாய்ஸ் ஓவர் கொடுங்க, கண்டினியூவா வீடியோவை ரெகுலரா போடுங்க. இது எல்லாம் அடுத்தது இன்னொரு ஸ்டெப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க போடுற வீடியோஸ் உண்மையான வீடியோவா இருக்கணும். ஃபேக் வீடியோஸ் எதையுமே நீங்க கிரியேட் பண்ணக்கூடாது, சரிங்களா? கண்டென்ட் மேல தம்ப்நெயில்ல வந்து ஒரு விதமான கண்டென்ட் கொடுத்துருப்பீங்க, வீடியோக்குள்ள இன்னொரு ஃபேக் விஷயத்த சொல்லியிருப்பீங்க. அப்படி நீங்க பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வியூஸ் போகாது, மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. இவங்க வந்து தம்ப்நெயில்ல வேற மாதிரி கொடுத்துருக்காங்க, கண்டென்ட் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களோட வீடியோஸ் எல்லாமே பார்க்காம அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க, வியூஸ் போகவே போகாது. அதனால தம்ப்நெயில்ல என்ன கண்டென்ட் கொடுத்துருக்கீங்களோ அதே கண்டென்ட் தான் வீடியோக்குள்ளேயும் இருக்கணும். வீடியோக்குள்ள என்ன பேசிருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நீங்க தம்ப்நெயில கிரியேட் பண்ணணும், ஓகேங்களா? வீடியோ ஒரு மாதிரியும் கண்டென்ட் ஒரு மாதிரியும் அதுக்கப்புறம் தம்ப்நெயில் வேற மாதிரியும் இருந்தா வியூஸ் வந்து உங்களுக்கு போகாது, ஸ்டாப் ஆயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு வீடியோ வந்து நல்லா வியூஸ் போகணும் அப்படின்னா தம்ப்நெயில் கரெக்டா இருக்கணும், உள்ள கண்டென்ட் கரெக்டா இருக்கணும், அதுக்கப்புறம் நல்லா வாய்ஸ் ஓவர் இருக்கணும், வீடியோ வந்து ரெகுலரா நீங்க போட்டு இருக்கணும். இப்படி எல்லாமே இருந்தா மட்டும்தான் உங்களோட வீடியோ நிறைய வியூஸ் போகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இதை தான் நான் சொல்ல வந்தேன். எனக்கு வந்து இந்த மைக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஸோ நான் கொடுத்த அமௌண்ட்டுக்கு எனக்கு வர்த்தானதான் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஸ்பெண்ட் பண்ணி என்னால முடியும், அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி வாங்க முடியும் அப்படின்ற நினைக்கிறவங்க மட்டும் கண்டிப்பா மைக் வாங்கி யூஸ் பண்ணுங்க. வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும், வியூஸும் நல்லா போகும். இல்ல முடியல அப்படின்னு சொல்றவங்க நோ ப்ராப்ளம். உங்களோட போன்ல இருக்கிற வாய்ஸ் ஓவர்ல எந்த அளவுக்கு ரெக்கார்ட் ஆகுதோ அதை வச்சே நீங்க வீடியோ போடுங்க, ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா ரீச் பண்ணுங்க. நல்லா ரீச் ஆயிட்டதுக்கு அப்புறம் ஒரு அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணி நீங்க மைக் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அதை தான் சொல்ல வந்தேன். ஸோ என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என் வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒரு ரெட் கலர் ஹார்ட்டை கொடுங்க. ஓகே, வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல ஏதாச்சும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா கண்டிப்பா நான் உங்களுக்கு நல்ல கண்டென்ட்டோட கொடுக்குறேன். Okay, bye.